அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. கண்டிப்பாக எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நாட்கள் வந்து இயற்கையாகவே சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சில நல்ல விஷயங்கள் வந்து நமக்கு ரெட்டிப்பாக வந்து பிரதிபலிக்கும். அதாவது ஒரு நல்ல விஷயத்தை செய்யும்போது அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு ரெட்டிப்பாக வந்து கிடைக்கும். அந்த சமயத்தில் ஒரு சில விஷயங்களை வந்துட்டு செய்யவே கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த குறிப்பிட்ட நாளில் நம்ம செய்யாமல் இருக்கிறதே வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் பாதி பிரச்சனைகளை வந்து தீர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது நாளைய நாளில் நம்ம மறந்தும் செய்யக்கூடாத சில விஷயங்கள் குறித்து நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு மேக்சிமம் அதெல்லாம் செய்யாமல் இருப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள். நாளைய நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்குதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்தின் 22ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 8ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் அனுமந்தர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நிறைய விசேஷங்கள் வந்து சேர்ந்து அம்சமாக வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒன்று ஒன்றா சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. நாளைய நாளில் நமக்கு பங்குனி மாதத்திற்குண்டான தேய்பிறை அஷ்டமி திதியானது இருக்குது. இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது காலபைரவர் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. வளர்பிறை அஷ்டமியில் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு செய்கிறதும் தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவர் வழிபாடு செய்கிறதும் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டத்தை நீக்கி நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சு தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு நமக்கு 888 அப்படிங்கிற போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அது இங்கே எப்படி ஓப்பன் ஆகி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளில் அஷ்டமி திதி வருது இல்லையா? இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 8வது திதி. அடுத்தது நாளைய நாள்னு பார்க்கும்போது சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறது சனீஸ்வரருக்கு உரிய நாள். அவருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 8. அடுத்தது நாளைக்கு பங்குனி மாதத்தின் 8ஆம் தேதி. அப்போ இங்கேயும் நமக்கு ஒரு 8 அப்படின்னு வந்து கிடைக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சனீஸ்வரருக்கு உரிய இந்த சனிக்கிழமையில் காலபைரவருக்கு உரிய தேய்பிறை அஷ்டமி திதி வர்றது விசேஷமான பலனை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா சனீஸ்வரருடைய குரு தான் காலபைரவர். யார் ஒருத்தங்க ஜாதகத்தில் சனி தோஷங்கள் இருக்கோ, சனி தசா புத்தி நடக்குதோ, ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டமத்து சனி இது போலவேலாம் நடக்குது அப்படிங்கும்போது அவங்கெல்லாம் வந்து இந்த நாளை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது சனீஸ்வரரால் ஏற்படக்கூடிய அந்த தாக்கங்கள் அப்படிங்கிறது முற்றிலுமாகவே நீங்கி உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லாத நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா யார் ஒருத்தங்க தனக்குரிய நாளில் தன்னுடைய குருவை வந்துட்டு வணங்குறாங்களோ அவங்களுடைய ஜாதகத்தின்படி தான் வந்து பிடிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் நான் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு தாக்கங்களையும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி காலபைரவருக்கு சனீஸ்வரரே வந்து வாக்குறுதி கொடுத்ததா சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும்போது இந்த சனிக்கிழமை நாளும் தேய்பிறை அஷ்டமியும் சேர்ந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏற்கனவே இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து பயன்படுத்தி குளிங்க. அப்படி அந்த வீடியோ லேட்டாக பார்த்தீங்கன்னா அது போல் தண்ணீரை ரெடி பண்ணிட்டு இரவுக்குள்ளாரையாவது முகம் கை காலை கழுவிக்கோங்க. காகத்திற்கு ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்துட்டு தானமாக கொடுங்க அப்படின்னும், ஏற்றக்கூடிய விளக்கை ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து ஏற்றுங்க என்பது குறித்தும் ஒரு தனிப்பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த நாளில் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இந்த நாளில் எக்காரணத்து கொண்டும் நீங்கள் கடன் அப்படின்னு ஒன்று வாங்கவே கூடாது. சாதாரணமாகவே சனிக்கிழமை நாளில் கடன் அப்படின்னு ஒன்று வாங்கினீங்கன்னா அது வந்து பெரிய அளவில் வந்துட்டு உங்களை பிரச்சனையில் இழுத்து விட்டுரும். அதாவது ஒரு சின்ன அளவில் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கூட அந்த கடனை வந்துட்டு நம்மளால் அடைக்க முடியாமல் வட்டிக்கு மேலே வட்டி கட்டிகிட்டே போயிட்டு அதுவே வந்து ஒரு பெரிய பிரச்சனையை இழுத்து விட்டுரும். சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமைக்கே அப்படி இருக்குது அப்படிங்கும்போது இது வந்து அஷ்டமி திதியோடு சேர்ந்து வர்றதுனால எக்காரணத்துக்கொண்டும் நீங்கள் கடன் வாங்காதீங்க. பக்கத்தில் ஏதாவது கடை இருக்குது, நாங்கள் அக்கௌண்ட் வச்சுக்குவோம், 1ஆம் தேதினா பணம் கொடுப்போம் அப்படின்னு நினச்சாலுமே நாளைய நாளில் மட்டுமாவது நீங்கள் அந்த மாதிரி வந்து வாங்காதீங்க. நீங்கள் வாங்கக்கூடிய பொருள் எதுவாக இருந்தாலும் அதற்கு பணம் கொடுத்து நீங்கள் வாங்கிறது சிறப்பு. அடுத்ததாக நீங்கள் ஏதாவது அடமானம் வைக்கணும், நகையை வந்து ஒரு எமர்ஜென்சி ஆகிப்போச்சு, நாங்கள் போயிட்டு அடகு வைக்கலான் இருக்கோம் அப்படின்னீங்கன்னா தயவு செஞ்சு இந்த சனிக்கிழமை நாளில் நகையை வந்துட்டு நீங்கள் அடகு வச்சு பணம் வாங்காதீங்க. அந்த நகையை உங்களால் மீட்கவே முடியாத ஒரு சூழலுக்கும் கூட நீங்கள் வந்துட்டு போயிடலாம். அதனால் அவசியம் இந்த தவறு வந்து பண்ணாதீங்க. அடுத்ததாக நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது தெருநாய்கள் வந்துச்சு அப்படிங்கும்போது சாதாரணமாக அந்த நாய்கள் வந்து நம்மளுக்கு தொந்தரவாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம அதை குச்சி வச்சோ இல்லை கல் வச்சோ வந்துட்டு நம்ம அதை துரத்துவதற்கு தான் பண்ணுவோம். ஆனால் அந்த மாதிரி ஒரு தவறை நாளைய நாளில் நீங்கள் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு கோதுமையினால் ஆன ஏதாவது பிஸ்கட்டோ சப்பாத்தியோ ரஸ்கோ இது மாதிரி வந்துட்டு நீங்கள் உணவுகளை தானமாக கொடுக்கலாம். அப்படி எதுவுமே கொடுக்கலினாலும் பரவாயில்ல, நாளைய தினத்தில் நாய்களை துன்புறுத்தும்படி நீங்கள் எந்த ஒரு வேலையுமே வந்துட்டு செய்ய வேண்டாம். இப்போ வீட்டில் வந்து பெட் அனிமல்ஸ் வளர்த்துறீங்க, நாய்கள் வளர்த்துறீங்க அப்படிங்கும்போது நாளைய தினத்தில் அந்த நாய்க்கு வந்து நீங்கள் நல்லா குளிப்பாட்டி நல்லா புதுசாக அதுக்கெல்லாம் பொட்டெல்லாம் வச்சு அதுக்கு எந்த உணவு விரும்பி சாப்பிடுமோ அதை நீங்கள் கொடுக்கறதே வந்துட்டு உங்களுக்கு அற்புதமான பலனை வந்து கொடுக்கும்.
வெளியில் எந்த ஒரு விலங்குகளுக்கும் நீங்கள் எந்த ஒரு கெடுதலுமே வந்துட்டு பண்ணிடாதீங்க. அடுத்து நாளைய நாளில் இரும்பு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பொருட்களையும் வந்துட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்து புதுசாக வாங்கவே கூடாது. இப்போ ஒவ்வொருத்தங்க இது லீவு நாளாக இருக்குது, வீட்டுக்கு ஏதாவது ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைங்களுக்கு வந்து சைக்கிள் வாங்கி கொடுக்குறதோ, இல்லை வீட்டுக்கு பூட்டு வாங்குறதோ, இல்லை வேறு ஏதாவது இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள், ஒரு ஸ்டவ்வோ இல்லை வாகனம் ஏதாவது 2 வீலர் வாங்கலாம், 4 வீலர் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாஸ் இருந்துச்சு அப்படின்னாலோ நாளைய தினத்தில் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் இது போல் ஒரு தவறை வந்து பண்ணிடாதீங்க. நாளைக்கு ஒரு சின்ன ஆணி கூட நீங்கள் இரும்பு நாள் ஆனதை நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்களுடைய வீட்டில் வந்து வைக்கவே வைக்காதீங்க. இதுவும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டத்தையும் வறுமையும் வந்து ஏற்படுத்தி தந்துடும். நாளைக்கு மட்டும்தான் லீவு, அப்போ போய் நீங்கள் அதை வாங்காத இதை வாங்காதன்னா நாங்கள் எப்போ தான் வாங்குறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். நாளை தினத்தில் வேண்டாம் அப்படின்னா அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நிறைய காரணங்கள் வந்து இருக்குது. அதெல்லாம் நான் சொல்லணுன்னா தனி ஒரு பதிவே வந்து போடணும். நீங்கள் ஜஸ்ட்டு வந்து வாங்க வேண்டாம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை அவாய்ட் பண்ணுவதற்கான வேலைகளை மட்டும் செய்யுங்க. ஆனால் நாளைக்கு நீங்கள் ஏதாவது இரும்பு பொருள் வாங்கி மற்றவங்களுக்கு தானம் கொடுக்கறது அப்படிங்கிறத தாராளமாக பண்ணலாம். ஏதாவது ஒரு பின்னூக்கே கூட ஒரு 10 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிட்டு வேறு யாருக்காவது வந்துட்டு தானமாக கொடுக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு பூட்டு வாங்கி அதை வந்துட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி இரும்பு சாமான்கள் ஏதாவது ஒரு தோசைக்கல், கடாய் இந்த மாதிரி ஏதாவது வாங்கி நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இரும்பு பொருட்களை நாளைய தினத்தில் நம்ம வீட்டுக்கு தான் வாங்கிட்டு வரக்கூடாதே தவிர மற்றவங்களுக்கு வந்துட்டு நம்ம வாங்கி தானமாக கொடுக்கறது சிறப்பு. அதே போல் நாளைய தினத்தில் நீங்கள் அசைவம் சாப்பிட்றத வந்துட்டு அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஒவ்வொருத்தங்க பார்த்திங்கன்னா சனிக்கிழமை நாள் பெருசாக வந்துட்டு ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அவங்க வந்துட்டு வெளியில் கடையில் வந்துட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. வீட்டில் வந்து செய்யாதவங்க அது நல்ல பழக்கம், அதை அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். வீட்டில் செய்யலினா நாங்கள் கடையில் வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைய நாள் மட்டுமாவது, அதாவது இந்த சனிக்கிழமை அது கூட சேர்ந்து இந்த தேய்பிறை அஷ்டமி இந்த நாள்லையாவது நீங்கள் அசைவம் வாங்கி சாப்பிடாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பதிவில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்னவெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருப்பீங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு நினச்சிங்கனாவோ மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும்னு நினச்சிங்கனாவோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.